ஒரு சமூக கருத்து சொல்லும் பொழுது சில விஷயங்களை ஆட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்படி ஆட் பண்ணி சொல்லியிருக்காங்க, வலிந்து சொல்லியிருக்கார்கள். ஓகே, ஃபயர் போய் பாருங்கள், ரொம்ப ஃபயராக தான் இருக்கும்.
மொத்தத்தில் ஃபயர் உங்களை குஷிப்படுத்தும், கிளுகிளுப்பாக்கும், சந்தோஷப்படுத்தும்.
இந்த பிப்ரவரி ஃபோர்டீன் இந்த மாதிரி ஒரு படம் நம்ம மக்களிடையே ரொம்பவே பெரிய எதிர்பார்ப்பையும் ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தையும் இந்த படம் கொண்டு போய் சேர்க்கும் நம்ம நம்பலாம்.
நீங்கள் படம் பார்க்குறப்ப படத்தை என்ன ஆயிருக்குன்னு ஒரு கேள்வியோடய நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு போவீங்க. படம் முடியிறப்ப அந்த கேள்விக்கான பதிலும் கிடைச்சு, அட் சேம் டைம் இந்த படத்தை என்ன சொல்ல வராங்களோ அதுவும் தெளிவாக நமக்கு வந்து ரிவீல் பண்ணிடுவாங்க.
மொத்தத்தில் ஃபயர், பார்க்கக்கூடிய ஃபயர்.
ஃபயர் படம் ஆக்சுவலாக வந்து சமூகத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து, குறிப்பாக பெண்கள் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
லவ் படத்தில் இது ஒரு வித்தியாசமான ஒரு படமாக இருக்கும் நான் நம்புகிறேன்.
ஒரு மெசேஜ் உள்ள படம் இது. இந்த சமுதாயத்திற்கு இன்றைய காலகட்டத்திற்கு இப்போ தேவையான ஒரு படம் தான் ஃபயர்.
ஃபயர் படத்துக்கு பைல்வான் பார்வையில் நூற்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள்.
பூவுக்குள்ளே தேனை சுவைக்க, நாணத்திலே நானும் சிவக்க, ஒளிந்திருக்கும் ரகசியத்தின் விடை தேடி தீர்க்கிறார்.
சிவகார்த்திகேயனோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவரோட பர்த்டேக்கு ஒரு பிறந்தநாள் பரிசா ஏஆர் முருகதாஸ் வந்து அவர் டைரக்ட் பண்ணிட்டு இருக்க அந்த எஸ்கே இருபத்தி மூணு படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஒரு கிளிம்ஸ் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. படத்துக்கு வந்து மதராசி அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. ரொம்பவே பொருத்தமான ஆப்டான தலைப்பு, ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமரன் படம் அந்த டைட்டிலுக்கே அதை பார்க்கணுங்கிற ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்தது. அதுக்கு அடுத்தது பராசக்தி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தை சுதா கோங்கரா டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து அவருடைய இருபத்தி அஞ்சாவது படமாக அமைய போகுது. இதனிடையே அவர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணுற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அது வந்து அவருடைய இருபத்தி மூணாவது படமாக உருவாயிட்டு இருந்தது. ஸோ அந்த படத்தினுடைய டைட்டில் டீசர் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவகார்த்திகேயன் பர்த்டே அப்படிங்கிறதுனால அவருக்கு ஒரு பர்த்டே ட்ரீட்டாக இருக்கட்டுமேனு பதினோரு மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மதராசி அப்படிங்கிற ஒரு டைட்டில், ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைட்டில் இது. இதில் வந்து சிவகார்த்திகேயனுக்கு பேரா வந்து கன்னட நடிகை ருக்மணி வசந்த் நடிக்கிறாங்க. அப்புறம் வில்லனா வந்து ஏற்கனவே நமக்கு துப்பாக்கி அண்ட் அஞ்சான் படத்தில் ஒரு மிரட்டலான வில்லத்தனத்தை கலக்கியிருப்பாரு வித்யுத் ஜமால், அவர் தான் வில்லனா ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ மியூசிக் வந்து அனிருத் பண்ணுறாரு. ஒரு முருகதாஸ் படம் அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது படத்தை பார்க்குறப்பவே, அந்த கிளிம்ஸ் பார்க்குறப்பவே அவ்வளவு சூப்பராக இருந்திருக்கு. ஒரு மாஸ் ஹீரோவாக சிவகார்த்திகேயனை காமிச்சிருக்காரு. டெஃபினட்டாக இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு சிவகார்த்திகேயனோட அப்படியே பெரிய ஷேடே மாறிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து அமரனுக்கு அப்புறம் அவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுது. இப்போ இன்னைக்கு விஜய் வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து இல்லை. ஸோ அவரே சொல்லிட்டாரு எனக்கு அடுத்த இடத்துல இவர் தான் அப்படிங்கிறதுனால. அதனால இன்னைக்கு எல்லா ப்ரொடியூசருமே சிவகார்த்திகேயன் பக்கம் தான் நிற்கிறாங்க. அவரும் ரொம்ப பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறாரு. அவரோட இருபத்தி நாலாவது படமாக சிபி சக்கரவர்த்தி டைரக்ட் பண் டைரக்ஷன் நடிக்கிறதா இருந்தார். அது ஒரு சின்ன பிரச்சனைனால அது ட்ராப் ஆயிருக்கு. அதற்கு பதிலாக வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு டைரக்டர் ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இன்னைக்கு இருந்தாலும் இருக்கலாம். ஸோ அதுதான் இருபத்தி நாலாவது படமாக இருக்கும். அப்புறம் இருபத்தஞ்சாவது படம் பராசக்தி. இப்படி லைனப்பில் வந்து அற்புதமான படங்கள்லாம் வச்சுருக்காரு. ஸோ இந்த முருகதாஸ் படத்தோட ஸ்பெஷல் எப்படி வந்து நம்ம ஒரு துப்பாக்கியை பார்த்தோமோ ஒரு கத்தியை பார்த்தோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அந்த கிளிம்ஸை பார்க்குறப்பவே அவ்வளவு பிரமாதமாக மேக்கிங்காக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய ஆக்ஷன் பிளாக்கோட அட்டகாசமாக இருக்குது படம். அதுவும் குறிப்பாக அந்த படம் வந்து தமிழில் மாத்திரம் இல்லை, ஒரு பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆக போகுது. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு ஒரு அஞ்சு லாங்குவேஜில் மிக பிரம்மாண்டமாக உருவாகிட்டு இருக்கு இந்த படம். ஸோ சிவகார்த்திகேயன் கெரியர்ல ஒரு பேன் இண்டியா படமாக அந்த படம் உருவாகுது. அது வந்து ஏஆர் முருகதாஸ்க்கு வந்து தமிழ் மட்டுமல்ல, தெலுங்குல பெரிய மார்க்கெட் இருக்கு, ஹிந்தியில மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கு. அதனால Sivakarthikeyan and A R Murugadoss combo அப்படிங்கிறப்பவே அது வந்து பெரிய மார்க்கெட் இருக்கும், அதுக்கு நல்ல ஒரு வியாபாரம் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த படத்தை வந்து லக் ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ் அவங்க தான் தயாரிச்சிருக்காங்க. ஸ்ரீ லக்ஷ்மி பிரசாத். படம் வந்து அநேகமாக அந்த சம்மருக்கு கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ சம்மர் ஹாலிடேஸ்க்கு குழந்தைங்கள்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய படமாக சிவகார்த்திகேயன் படம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக வந்து இன்னைக்கு அடுத்தடுத்த படங்களும் ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறாரு. இருக்கிற டாப் ஹீரோஸ் எல்லாரையும் தாண்டி இன்னைக்கு முன்னணியில் நிற்கிறாரு. அதே போல் எல்லா டாப் டைரக்டர்ஸும் அவர்கிட்ட வந்து லைன் கட்டி நிற்கிறாங்க. அவருமே அடுத்தடுத்த படங்களை வந்து கரெக்டாக புக் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ இருபத்தஞ்சு வரைக்கும் ஓகே, இருபத்தி ஆறுலேருந்து முப்பது வரைக்கும் அடுத்த அஞ்சு டைரக்டருக்கு ஆல்ரெடி பேசி புக் பண்ணிட்டாரு. ஸோ இன்னொரு மூணு நாலு வருஷத்துக்கு சிவகார்த்திகேயன்ட்ட கால் ஷீட்டே யாரும் போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து பிஸியாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அடுத்த ஒரு அப்கமிங் சூப்பர் ஸ்டார் வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னா அது சிவகார்த்திகேயன் தான். நன்றி.